எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இடங்க, ஒரு இடத்துல வந்து அவர் வந்து ஆஃபீஸ் ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே வேலை பார்க்குறாரு. ஆனால் வேலை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து நேராக வீட்டுக்கு வர மாட்டார். வர்ற பாதையில் இங்கே அது உபன்யாசம் இருந்துச்சுன்னா உட்காந்து பொறுமையாக கேட்டுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவார். அதனால் டெய்லி வீட்டில் வந்து லேட்டாக தான் வருவார். வீட்டில் திட்டு வாங்கிட்டே இருப்பார். அது வந்து அவர் பொஞ்சாதிக்கு வந்து பிடிக்காது. ஆஃபீஸ் முடிஞ்சால் நேராக வீட்டுக்கு வர வேண்டியது தானே, டெய்லி இதே மாதிரி லேட்டாக வர்றாருன்னு கூப்பிட்டு கொஞ்சம் அது திட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் அவர் அதெல்லாம் காதில் வாங்கிக்கவே மாட்டார். அவர் வருஷம் பூரா டெய்லி எங்கே உபன்யாசம் நடக்குதோ அந்த உபன்யாசத்துக்கு போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் தான் வர்ற பழக்கங்க. ஒரு நாள் அதே மாதிரி ஆஃபீஸ் விட்டு வர்றாரு. ஒரு உபன்யாசம் ஒன்றுக்கு போகிறாருங்க. போய் உட்கார்றாரு. கொஞ்சம் லேட் ஆகிடுது கொஞ்சம் லேட் ஆகிடுது லேட் ஆகிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்தமே பொஞ்சாதி வந்து கற்று கற்று கத்துன்னு கத்துறா. தினமும் இதே மாதிரி தான் பண்ணுறீங்க, ஒன்றுக்குமே நீங்கள் லாய்க்கு இல்லை, எதுக்கு டெய்லி இப்படி லேட்டாக வர்றீங்க, ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் போக வேண்டியதான், தினமுமா இதே வேலை. சரி இன்னைக்கு உபன்யாசத்துக்கு போனீங்கல்ல, என்ன சொன்னாங்க சொல்லுங்க அப்படின்னு இவர் முழிக்கிறார். இல்லை உபன்யாசத்துக்கு போனதான் உட்காந்துருந்தா ரொம்ப நேரம் உட்காந்து கேட்டேன், ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல. புரியலையெல்லாம் அப்புறம் எதுக்கு போய் தொலைக்கிறீங்க, நேராக வீட்டுக்கு வர வேண்டியதானே. அந்த உபன்யாசத்தில் சொல்றது ஒண்ணுமே உங்களுக்கு புரியல, உங்க மண்டையில ஏற மாட்டேங்குது, அப்புறம் எதுக்கு போய் உட்காடுறீங்க? இந்தாங்க இந்த ஜல்லடையில போய் தண்ணி கொண்டு வாங்க, குடிச்சு தண்ணி குடிச்சு கொண்டு வாங்க அப்படின்ட்டு ஒரு ஜல்லடை கொடுக்குறாப்புல. அதான் ஏற்கனவே கோபமாக இருக்காப்புல, ஒன்றும் எதிர்த்துல பேசாம நேராக போய் ஜல்லடையில போய் தண்ணி குடிக்கிறார். அந்த ஜல்லடையில தண்ணியை பிடிச்சி கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது தண்ணி பூரா கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுகி போயிடுது. பொஞ்சாதி கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த ஜல்லடையில் ஈரம் மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. கொண்டு போய் நீட்டுறாரு. இங்கே தண்ணி எங்கேங்க? நீ ஜல்லடையில் இதில் வந்து எப்படி தண்ணி நிற்கும், எல்லாம் ஒழுதுருச்சு, நான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு தான் வந்தேன், எல்லாம் ஒழுதுருச்சு அப்படின்னு சொல்லி சொல். இப்போ தெரியுதுங்களா நான் ஏன் உங்கள்கிட்ட ஜல்லடை கொடுத்து தண்ணி பிடிச்சி சொன்னேனே? இப்போ ஜல்லடை அப்புறம் ஒரு சொட்டு தண்ணி இருக்கா? ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இதே மாதிரி நீங்கள் உபன்யாசத்துக்கு போயிட்டு வர்றீங்க, ஒன்றுமே புரியல, அப்புறம் எதுக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது இவர் அமைதியாக சொல்கிறாருங்க, தண்ணி பிடிச்சிட்டு தான் வந்தேன், தண்ணி பூரா எல்லாம் உழுதுகிட்டு போயிடுச்சு, ஜல்லடையில் வந்து உழுதுகிட்டு தானே போவோம். ஆனால் நீ ஜல்லடை கையில் கொடுக்கும்போது எவ்வளோ அழுக்கும் தூசியுமா இருந்துச்சு, இப்போ பார் பளிச்சுன்னு இருக்குவார். தண்ணியை பிடிக்குமோ அந்த தூசி அந்த அழுக்கெல்லாம் வந்து எல்லாம் போயிடுச்சு, இப்போ ஜல்லடை வந்து சுத்தமாக இருக்குவார்.
அந்த மாதிரி தான் எனக்கு புரியுதோ இல்லையோ உபன்யாசத்தில் நான் போய் தினமும் போய் உட்காந்துட்டு வந்தேன்னா என்னோட மனசில் இருக்கிற அழுக்கு பூரா போயிடுது, மனசு வந்து சுத்தமாயிருது, எனக்கு வந்து அமைதியாகவும் நிம்மதியாகவும் நல்லாவும் இருக்குது. அதனால தான் அந்த உபன்யாசத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லவும் கொஞ்சாதிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலீங்க. உண்மைதாங்க, நம்ம மனசில் இருக்கிற அழுக்கும் அந்த மற்ற அந்த இதெல்லாம் போகணும்னா அந்த மாதிரி அமைதியாக போய் உட்காரணும். அது வந்து அவர் கொஞ்சம் அதிகம் தெரியல, இவர் வந்து பழகிட்டார். சரி, உபன்யாசத்தில் போய் உட்காந்தா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அமைதியாகவும் நல்லாவும் இருக்கேன்னு வீட்டில் வந்தால் தான் பிரச்சனையே, ஒரே சவுண்டாக இருக்குமே, அதனால் போய் டெய்லி உட்காந்துட்டு வர்றாருங்க. ஆனால் அவர் கொஞ்சாதிக்கு புரியல. இப்போ இன்னைக்கு வந்து பொஞ்சாதிக்கு புரிஞ்சிருச்சு அல்லவா?